அதில் ஒரு மூன்றரை மணிக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சு அதை இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னா அது வசீகரன் மேல் வைத்திருக்கும் அன்புக்காகவும் அந்த ஒரு பாசத்துக்காகவும் தான் வந்திருக்கீங்க. இப்போது திரு சி ஆர் பாஸ்கரன் பேசும்போது சொன்னார், எங்களுடைய கட்சி புகையற்றது, நெருப்பு இல்லாமல் புகையாது, ஆனால் புகையே இல்லாத நாங்கள் இருக்கோம், புகை நமக்கு பகை, அப்படிப்பட்ட கட்சி எங்களுடையது. நாங்கள் வந்து எந்த விதமான மாசுக்கெல்லாம் இல்லாமல் ஒரு எலக்ட்ரிக் பைக் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சிஆர் பாஸ்கரன் சொன்னதுனால சிஆர் பாஸ்கரன் அவருடைய கட்சியின் சார்பாக ஒரு ஆயிரம் பைக் புக் பண்ணி வாங்கிட்டு வாங்கிற நம்பிக்கை இருக்குது. இதுதான் போட்டு விடணும் யாரையாவது. எலக்ட்ரிக் பைக்குங்கிறது ரொம்ப கன்வீனியன்ட் பைக். இப்போ சென்னையில் பார்த்தா முன்னெல்லாம் காரில் போகணும் காரில் போகணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. இப்போ நிறைய பேர் மெட்ரோ ட்ராக் போனப்புறம் பைக்கில் போகிறேன்றாங்க. என்னென்னா ஃபுல்லாக மேலே கவர் பண்ணிடுச்சா மழை வந்தால் நனைய மாட்டேன்றாங்க, வெயில் வந்தால் இது இல்லை, பைக்கில் போகிறது ரொம்ப சௌரியமாக இருக்குது. அந்த மாதிரியாக ஒரு இடத்துல இது எல்லாமே பிரம்மாண்டமாக செய்கிறார் வசீகரன். ஆக்சுவலாக இந்த ஸ்பீக்கர்லாம் பார்த்தோன்னே ஏதோ மைக்கேல் ஜாக்சன் ப்ரோக்ராம் தான் நடக்க போகுது இங்கே நினச்சேன். தம்மா துண்டு ஸ்பீக்கர் வச்சா போகிற இத்தனை பேர் கேட்கும், அதுக்கே எவ்வளோ பெரிய ஸ்பீக்கரை கொண்டு வந்து வச்சு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்காக சொல்லியிருந்தா நானே ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் பேசிட்டு வந்திருப்பேன். நமக்கு வந்து சர்ஃப் வாங்குறோம்னா சர்ஃபுக்காக சர்ஃப் வாங்குறதில்ல, பக்கெட்டுக்காக சர்ஃப் வாங்குறோம், கப்புக்காக டம்ளருக்காக போர்ன்விட்டா வாங்குறோங்கிற மாதிரி நம்ம ஊரில் விலை அடிப்படையில் தான். அந்த விலையை சரியான முறையில் வச்சிட்டு இருந்தாக்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். Maintenance free. அப்போல்லாம் கொஞ்சம் வண்டி நான்லாம் லேப்லெட்டாக வச்சுருந்தேன், வெஸ்பா வச்சுருந்தேன். கொஞ்சம் பிரச்சனைன்னா போகிறோம், டக்குன்னு கண்ணு கார்பரேட்டர் புழிஞ்சு அங்கே இருக்கிற க பெட்ரோல்லாம் குடிச்சு பாதி மெக்கானிக்கே பண்ணிடுவாங்க. இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பைக்கு இந்த எரியுது எரியுதுன்னா இந்த பைக் வாங்குறத பார்த்து வே போட்டி கம்பெனிக்கார வயிறு வேணால் எரியலாமே தவிர இந்த பைக் எரியறதுக்கு உண்டான வாய்ப்பு எதுவுமே இல்லை. ஏன்னா டெக்னாலஜி வளருது. டெக்னாலஜி வளரும் போது அதற்கு உண்டான சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி நாம் வந்திருக்கோம். சைனா சைனா வந்து தயாரிக்கிறது உலகத்தையேனா அதுக்கு என்ன காரணம் என்றால் சைனாவுடைய ஜனத்தொகை.
ஜனத்தொகை வந்து நம்ம இந்தியாவில் இப்போ நூற்றி நாற்பத்தெட்டு கோடி பேர் இருக்காங்கன்னாக்க நூற்றி நாற்பத்தெட்டு இன்ட்டு ரெண்டு அத்தனை கைகள் உழைப்பதற்காக இந்தியாவில் இருக்குது. அந்த உழைப்பை பயன்படுத்தி கொண்டால் நாளைக்கு இந்தியாவிலேருந்து எல்லா பொருட்களும் சைனாக்கும் போகும், எல்லா ஊருக்கும் போகும். அவ்வளோதான். அதுதான் முக்கியம். நாம் வாயத்தான் பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம்.
பேட்டரி பேட்டரி கம்மி பர்சன்டேஜ்
காலி ஆயிடுச்சா?
கையெல்லாம் விட்டுட்டு இப்போ வாயாலேயே சும்மா வடை சுட்டுட்டு இருக்கிறதுனால தான்
ஆ சுத்தமாக சார்ஜ் அஞ்சு பர்சன்டேஜ் தான்.
அஞ்சு பர்சன்ட் இருக்கா?
பாதி பிரச்சனைகள்.
ஓடும்.
நிறையா விஷயங்கள் நான் பார்த்தேன்.
அப்புறம் ஆஃப் ஆகிடும் அது.
இப்போ சமீபத்தில் கூட பார்த்தா எதையாவது ஒரு பயங்கரவாதம், தீவிரவாதம்னா ஒரு மதத்தோடு சம்பந்தப்படுத்தி பேசுகிறாங்க.
ஒன் எயிட்டியில்
எதுக்கு மதத்தோடு சம்பந்தப்படுத்தி பேசுகிறாங்க?
ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் போயிருக்குல்ல?
ஆ
ஆ,
அப்படி பார்த்தா அந்த காஷ்மீரில்
எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம்.
ஒன்றரை மணி நேரம் போயிருக்கும்.
நடந்த விஷயத்தில் அங்கே இருக்கிற குதிரை வண்டிக்காரர் அவர் யார்? அவர் தான் அங்கே இருக்கிறவங்களை காப்பாற்றிருக்கார்.
ஃபைவ் மினிட்ஸ் டூ மினிட்ஸ் கண்டிப்பாக.
அவர் உயிரும் போயிடுச்சு.
நீ பேசுனது எல்லாமே.
அப்புறம் என்ன, அவர் யார்? நமக்கு ஒரு தீவிரவாதம்னா அந்த தீவிரவாதத்தை மட்டும் பேசணும். அது பேசுறது இல்லை. எல்லாத்துலேயும் ஒரு மதத்தை கொண்டு வரணும், ஜாதியை கொண்டு வரணும். எப்போ பாரு ஓட்டு கேட்குற மனோபாவத்திலேயே இருந்தால் நியாயத்தை எங்கேயுமே பேச முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம மனிதர்களாக இருக்கணும். மனிதர்களாக இருந்துட்டால் எந்த பிரச்சனையுமே இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டு போட போகிறோம். அதுவும் வெளியில் சொல்லக்கூடாது இருக்கும். அப்போ ரகசியமாக போட்டு வர்றதுக்கு ஏன் அவ்வளோ கூச்சல்? அஞ்சு வருஷம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ட்ரெஸ்ஸு கூட மாற்றாம வந்துட்டாரு.
நிறைய வெரைட்டி ஆஃப் பைக்ஸ் வச்சுருக்காங்க. இன்ஃபேக்ட் அங்கே கடைசியில் நிற்கிறது டிவிஎஸ் ஃபிஃப்டியோடைய மாடல் மாதிரி நிறையா. முன்னாடி எம் எயிட்டின்னு ஒன்று வந்தது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து ஆறு வருஷத்துக்கு மேலே லக்கேஜ் ஏற்றிட்டு போவாங்க. நான் இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் எழுதினேன், இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பேன் பண்ணணும் அப்படின்னு எழுதினேன். நீங்கள் விளம்பரப்படுத்தும் போது இப்படி பண்ணினா சாதாரணமாகவே ரெண்டு பேர் போகிற ஸ்கூட்டில் ஏழு பேர் போகிறாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
அப்படி இருக்கும்போது இப்படி பண்ணக்கூடாது. இப்போ பைக்கெல்லாம் பாருங்கள், நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்னு காட்டுறான். இந்தியாவில் ஹையஸ்ட் ஸ்பீடே எண்பது கிலோமீட்டர் தான். அதுக்கு மேலே எந்த ரோட்லேயும் போக முடியாது. எந்த ரோட்லேயும் போகாத ஒரு ஸ்பீடை எதுக்காக காட்டணும்? அதான் பத்து வயசு பசங்க வண்டி ஓட்டுறேன்றாங்க, பன்னெண்டு வயசு பசங்க வண்டி ஓட்டுறேங்கிறாங்க, அப்படி பண்ணுறாங்க இல்லையா? அவங்களுக்குன்னு உண்டான ஒரு வண்டியை கிரியேட் பண்ணி அந்த வயசு வரைக்கும் இதுதான் அப்படின்னு.